இந்திய பிரதமர் மோடி அவர்கள் இலங்கைக்கு வந்ததுனால ஒரு சில வீதிகள் வந்து அடுத்த இரண்டு நாட்களுக்கு மூட போறாங்க. அந்த வீதிகள் வந்து எந்தெந்த நேரங்களை எப்பப்பெல்லாம் மூட போறாங்க, என்னென்ன டைமுங்கிறத நான் இந்த வீடியோல உங்களுக்கு தெளிவாக சொல்றேன். அதுக்கு முன்னாடி இவர் வந்து என்ன பர்பஸுக்காக இலங்கைக்கு வந்திருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, இவர் இரண்டு நாட்கள் கொண்ட உத்த உத்தியோகபூர்வ விஜயம் ஒன்றை மேற்கொண்டிருக்காரு இலங்கையில. அது கரெக்டாக பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைய தினம் வந்து எட்டு சரியாக எட்டு அரை மணி அளவில் வந்து இலங்கையை வந்து அவர் வந்தடைஞ்சிருக்காரு. ஸோ சரியாக ஆறாம் திகதி ஞாயிற்றுக்கிழமை அவர் வந்து தனது உத்தியோகபூர்வ விஜயத்தை மேற்கொண்டு அகைன் இந்தியாவுக்கு போகிற மாதிரியான ஒரு ஷெடியூலில் தான் இப்போதைக்கு அவர் வந்து ஃபிக்ஸ் பண்ணி வச்சிருந்திருக்காரு. ஸோ இந்த இரண்டு நாட்கள் கொண்ட அந்த உத்தியோகபூர்வ விஜயத்தில் வந்து இலங்கை மற்றும் இந்தியாவுக்கு இடையிலான நிறைய ஒப்பந்தங்களை கைச்சாத்துறதுக்கான நிறைய நடவடிக்கைகளை மேற்கொண்டிருக்கிறாருங்கிறதோட சேர்த்து இந்தியா மற்றும் இலங்கைக்கு இடையிலான நட்பு மற்றும் பார்த்தீங்கன்னா பொருளாதார ரீதியான கொள்கைகள், இந்த மாதிரியான நிறைய அரசாங்கம் சம்பந்தமான நிறைய விஷயங்களை வந்து இரண்டு நாடுகளுக்கும் இடையிலான ஒரு நிறைய கலந்துரையாடல்கள் ஒன்றும் பார்த்தீங்கன்னு சொன்னால் மேற்கொள்றதுக்கு தயாராக இருக்கிறாங்க. அது மாத்திரம் இல்லாமல் அனுராதபுரத்திற்கு ஆறாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்று பார்த்தீங்கன்னு சொன்னால் போய் சென்று அங்கே இருக்கிற சில புனித தலங்கள், புனித வணக்க ஸ்தலங்கள், புனித இடங்கள் எல்லாத்துக்குமே போய் பார்வையிடுறதுக்குமே அவருடைய ஷெடியூலை வந்து ப்ரிப்பேராக வச்சிருக்காரு. ஸோ இதெல்லாமே இருக்கட்டும், இவர் இந்த வந்ததுனால ஒரு சில வீதிகள் வந்து மூடப்பட்டிருக்கு. அது என்னென்ன நேரங்கள்ல எப்ப எப்ப மூடப்பட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி நீங்க பார்க்க போறீங்கன்னா, இன்றைய தினம் அவர் வந்து சரியா எட்டரை மணி அளவில் வந்து இலங்கையை வந்து அடைஞ்சதுனால அது முக்கியமான ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னு சொன்னால் கொழும்பு கட்டுநாயக்க அதிவேக வீதி மற்றும் பேஸ்லைன் வீதிகளை வந்து ஆறு மணிலேருந்து இரவு பத்தரை மணி வரைக்கும் வந்து மூடி இருந்தாங்க. ஸோ இது ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா ஒரு அப்டேட்டும் விட்டுருந்தாங்க. ஸோ கட்டுநாயக்க விமான நிலையத்துக்கு போகிறவங்க, இந்த பயணங்களை மேற்கொள்கிறவங்களுக்கு வந்து அது அறிவுறுத்தலுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க, அதுக்கான விஷயங்கள் செய்யுங்கன்னு சொல்லி ஆல்ரெடி அரசாங்கம் அதுக்கான அறிவித்தலை விட்டுருந்தாங்க. அதனை தொடர்ந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நாளைய தினம் ஐந்தாம் திகதி சரியாக பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு சில வீதிகள் வந்து மூடப்படுறதுக்கு இருக்குது. அது எல்லாமே என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் காலி முகத்திடல் மற்றும் சுதந்திர சதுக்கம் மற்றும் பார்த்தீங்கன்னா பத்திரமுல அபேகாம போன்ற பிரதேசங்கள் இருக்கிற வீதிகளை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நாளை பல சந்தர்ப்பங்களை மூடுறதுக்கான நிறைய வாய்ப்புகள் இருக்குங்கிற ஒரு அப்டேட்டையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆல்ரெடி அரசாங்கம் வந்து அறிவிச்சிருந்திருக்காங்க. இந்திய பிரதமர் மோடி அவர்கள் ஆறாம் தேதி வந்து நாட்டை விட்டு வெளியேறும் போது ஒரு சில வீதிகளை வந்து அடிக்கடி மூடுறதுக்கான நடவடிக்கைகளை ஏற்பாடு செஞ்சிருக்காங்க. அது என்னென்ன வீதிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் அனுராதபுரத்தில் சில முக்கியமான வீதிகளை வந்து அனுராதபுரத்தில் வந்து மூடுறதுக்கான ஏற்பாடுகளை நிறைய பண்ணியிருக்காங்க. அதனைத் தொடர்ந்து ஜெயஸ்ரீ மகாபோதி மற்றும் ரயில் நிலையத்திற்கு அருகில் உள்ள பிரதான வீதிகளையும் வந்து அடிக்கடி மூடுவதற்கான நடவடிக்கைகள் வந்து ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரியான விஷயங்களை வந்து மோடி அவர்கள் வந்ததுனால அரசாங்க கவர்மெண்ட் வந்து மூடுறதுக்கு வீதிகளை ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. அவருடைய பாதுகாப்பு நடவடிக்கைக்காக இந்த மாதிரியான விஷயங்களை மேற்கொண்டிருக்காங்க. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுக்கு பிறகு வந்து இவர் இலங்கை வந்திருக்காரு. ஸோ இது ஒரு மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்கு. இவர் எந்த மாதிரியான திட்டங்களை இலங்கை மக்களுக்கு வழங்க போறாரு, எந்த மாதிரியான ஒப்பந்தங்களை கைச்சாத்திட்ட போறாங்க அப்படிங்கிறது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு காத்துக்கொண்டிருக்கு. ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம், இந்த இரண்டு நாட்களில் என்ன மாதிரியான அப்டேட் வருது, என்ன மாதிரியான தகவல் வருதுங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம்.